Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ரொம்பவே கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது Vijay டிவியை பொறுத்தளவுல தொடர்ந்து மாமா வேலையை தான் பாத்துட்டு இருக்கானுங்க. Vijay Tv மட்டும் கிடையாது, வைல்ட் கார்டு என்ட்ரியா ஒருத்தன் உள்ள போனாம்ல, ஆமாங்க அதே காட்டான் தான். அந்த விஜய் வர்மாவை பொறுத்தளவுல கேவலமா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதாவது மாயாவுக்கு சொம்பு தூக்குறதா பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் டான்ஸ் ஆடாம விட்டு கொடுத்து இந்த பொறுக்கிக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிது. அதே நேரத்துல இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல நடுவரா இருக்கிற விஜய் வர்மாவை பொறுத்தளவுல எந்த சீட்டை எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுத்து நிக்சனுக்கு கொடுத்து ஜெயிக்க வைக்கிறான். அது மட்டும் இல்லங்க, மணி ரவினா இவங்க ரெண்டு பேருமே எவிக்ட் ஆறதுக்கு காரணமும் Eviction அப்படிங்கிற சீட்டுல மார்க் பண்ணி விளையாடுறானுங்க. இதுவும் இந்த விஜய் வர்மா தான் பண்றான். இதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அதே நேரத்துல இதை கண்டுபிடிச்ச அர்ச்சனா வந்து கேமராவை பார்த்து Bigg Boss சொல்றாங்க, Bigg Boss கார்டுல மார்க் பண்ணி வச்சு கேவலமா ஆடுறாங்க Bigg Boss அப்படிங்கிற மாதிரி அவங்க ஓபனாவே சொல்றாங்க. அதையுமே காட்டல. இப்படி எதுக்குடா கேவலமா மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு இந்த நிகழ்ச்சியோட பேரை மாத்திட்டு மாயாவின் மாமா பாஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்கடா. இவ்வளவு கேவலமான ஒரு ஷோவை நம்ம பார்த்ததே கிடையாதுங்க. அந்த அளவு ஒஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, மாமா வேலைன்னு சொன்ன உடனேதான் மாயா பார்த்த மாமா வேலையும் ஞாபகத்துக்கு வருது. அதாவது மாயா பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல எல்லாருக்குமே மாமா வேலை பாப்பா. அதாவது நிக்சனுக்கும் ஐஷுவுக்கும் இடையில மாமா வேலை பார்த்தா, அதே மாதிரி தான் விஷ்ணு பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பார்த்தா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்துட்டு இருக்கா. நேத்து ராத்திரி கூட ரொமான்ஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற மாதிரி நிக்சனுக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கா அவங்க அக்காவை வச்சு. ஆமாங்க, நிக்சனோட அக்கா தானே பூர்ணிமா. அக்காவும் தம்பியும் எப்படி ரொமான்ஸ் பண்றது அப்படிங்கறத என்கிட்ட காட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல நிக்சனை திங்கிற மாதிரி பாக்குறா. அவளோட பார்வையே ஒரு காம பார்வையா இருக்குது. நிக்சனை பொறுத்தளவுல ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரியும் அந்த இடத்துல அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல எனக்கு தியரிட்டிக்கலா ரொமான்ஸ் பண்றது தெரியாது, அதே நேரத்துல பிராக்டிக்கலா எனக்கு அனுபவம் இருக்குது அப்படிங்கறத சொல்றான். அதே நேரத்துல பூர்ணிமா வந்து எனக்கு பிராக்டிக்கலா அனுபவம் இல்ல, ஆனா தியரிட்டிக்கலா எனக்கு ரொம்பவே ரொமான்ஸ் பண்ண தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது மாமா டிவி சரியான மாமா வேலை பாக்குறதுக்குனே மாயா அப்படிங்கிற போட்டியாளரை இன்னுமே காப்பாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தளவுல மாயாவோட மாமா வேலைகள் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரியே மாயாவுக்கே மாமா வேலை பாக்குறது அப்படின்னு பார்த்தோம்னா வீக்கெண்ட்ல வர்ற இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் தான். அவரை பொறுத்தளவுல மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு ஜால்ரா தட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த ஷோ இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். அதாவது நேத்து ராத்திரி மாயா வந்து பூர்ணிமா நிக்சன் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலை பார்த்ததெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இன்னைக்கு காட்டுறது விஷ்ணு ரவினா மணி இந்த மூணு பேரும் உட்கார்ந்து பேசுறத காட்டுறாங்க. அந்த இடத்துல ரவினா வந்து மாயா கிட்ட முதல் முதல்ல சண்டை போட்டதே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாமா மாயா வந்து ரொம்பவே கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கா. அவளை பொறுத்தளவுல ஒரு எலிமினேஷன் கேம் தான் ஆடிட்டு இருக்கா. அதாவது ஒருத்தவங்களை நம்ப வச்சு அவங்க கழுத்த இருக்கிற வேலையை தான் மாயா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கா. அந்த வகையில இவளோட கேவலமான புத்தி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனாலதான் அவகிட்ட இருந்து நான் ஒதுங்கியே இருக்கிறேன். அதே மாதிரியே பூர்ணிமா வந்து என்ன நேரடியா டார்கெட் பண்ண மாட்டா. என்ன டார்கெட் பண்ணா அப்படின்னா நான் கிழிச்சு விட்டுருவேன் அப்படிங்கிறது அவளுக்கே தெரியும். அதனால அவ நேரடியா என்ன டார்கெட் பண்ணாம மத்தவங்களை தூண்டி விட்டு தான் அவ கேம் விளையாண்டுட்டு இருக்கா. இவளுக்கு ரெண்டு பேரை பொறுத்தளவுல நாங்க எதுவுமே கேவலமா விளையாடலன்னு சொல்லிக்கிட்டு பின்னாடி இருந்து அதே கேவலமான விளையாட்டை தான் விளையாண்டுகிட்டு இருக்காளுங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு வந்து மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரோட முகத்திரையை கிழிச்சு எடுக்கிறாரு. ரவீனாவுமே அதே கருத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது மாயா பூர்ணிமா வந்து நாங்க கேம் விளையாடல கேம் விளையாடுன்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து அவங்க தான் கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா நிக்சன் இந்த குள்ள நெறிகளை காட்டுறாங்க. இந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, லே நம்ம எல்லாம் குரூப்பிசம் பண்றோம் குரூப்பிசம் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு அவங்க தாண்டா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாம் தனியா தாண்டா கேம் விளையாண்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பெருமை பேத்திக்கிட்டு இருக்கா. ஐயோ, இவளுகளை பொறுத்தளவுல கண்ணை மூடிட்டு தப்பு பண்றாளுக, தப்பெல்லாம் பண்ணிட்டு நாங்க எந்த தப்புமே பண்ணல, இவளுக கண்ணை மூடிக்கிட்டு இருக்காளுக அப்படிங்கறதுக்காக பாக்குற நம்மளுமே முட்டாளாங்க. இவளுக எல்லா கேம்லயுமே குரூப்பிசம் தான் விளையாண்டுட்டு இருக்காளுக. நேத்து கூட என்ன பண்ணாளுக, அதாவது மாயா பூர்ணிமா நிக்சன் விசித்ரா இவங்க 4 பேருமே இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களோட கல்லை எடுக்கவே இல்லை. மத்தவங்களை அவுட் பண்ணிட்டு நம்ம டீம்ல இருந்து யாராவது ஒரு ஆள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட கேமா இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன பொறுத்தளவுல நேத்து டாஸ்கா விளையாண்டது விஷ்ணு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அவரை பொறுத்தளவுல அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கேம் விளையாண்டாரு. அதே மாதிரிதான் மணியும் கேம் விளையாண்டாங்க. ஆமாங்க, இவங்க வந்து இழிச்சவாய் மாதிரி எல்லாருக்குள்ள கல்லையும் தூக்குனாங்க அப்படின்னா இவங்களை அவுட் பண்ணிட்டு அந்த குரூப் தான் ஜெயிக்கும். அந்த குரூப்பை பொறுத்தளவுல எல்லா டாஸ்க்லயும் இதே கேவலமான வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Nomination லயும் இதே கேவலமான வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தொடக்க வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே கேவலமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் சொம்பு தூக்கிட்டு இந்த வாரம் கமல் என்ன பேச போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி விசித்ராவை பத்தி பேசியே ஆகணுங்க. விசித்ராவை பொறுத்தளவுல விஷ்ணு கிட்ட ரொம்பவே விளக்கம் இல்லாம கேக்குறாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல விளக்கமும் கொடுக்கிறாரு. நான் மட்டும் மணிக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தேன் அப்படின்னா மணி அவுட் பண்ணிட்டு மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அவுட் பண்ணிருப்பாங்க, நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. என்ன பொறுத்தளவுல என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி தான் மணியோட கல்லை தட்டி விட்டது அப்படிங்கிற மாதிரி விசித்ராவுக்கு தெளிவுபடுத்துறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு படுத்திருந்த விசித்ராவை பொறுத்தளவுல உடனே மாயா கேங் கூட சேர்ந்து அங்க போய் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஷ்ணு வந்து இப்படி கேட்டான் பாத்துக்க, நீங்க யாருமே நிக்சனோட கல்லை எடுக்கல, அதுவும் குரூப்பிசம் தானே, இதெல்லாம் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி விசித்ரா நல்லவங்க மாதிரி கேக்குறாங்களா. அந்த இடத்துல இருக்கிற குள்ள நரிகளா இருக்கட்டும், இல்லன்னா டாஸ்க்கு நடுவரா இருந்த விஜய்வர்மாவா இருக்கட்டும், இல்ல மேம் இவங்க எல்லாம் நார்மலா தான் நேர்மையா தான் கேம் விளையாண்டாங்க, அவங்க தான் குரூப்பா விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து எனக்கு கேமும் புரியல எதுவும் புரியல, நீங்க எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்றீங்க அப்படிங்கறதே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏமா நீங்க அம்மா அம்மானி Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் ஏமாத்துறீங்க, ஆனா எனக்கு கேம் தெரியல கேம் புரியல அப்படின்னு நீங்க சொல்றது பொய்யிலையும் பொய் கேவலமான பொய் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேத்து தினேஷ் அவுட் பண்ணிட்டு விசித்ரா என்ன சொன்னாங்க, நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல தினேஷும் அவுட் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம், அவங்க கேம் புரிஞ்சுட்டு தான் விளையாடுறாங்க, அவங்கள பொறுத்தளவுல எலிமினேஷன் கேம் தான் ஆடுறாங்க அப்படிங்கறத அவங்களே சொன்னாங்க. மறுபடியும் என்ன கேம் புரியல, எனக்கு எதுவுமே புரியல, நீங்க எல்லாம் வேற மாதிரி ஆடுறீங்க, நான் புரியாம சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போலியா ஒரு ஆக்டிங் வேற. அதாவது இன்னமும் விசித்ரா ரொம்பவே நேர்மையா ஆடுறாங்க, வெகுளியா இருக்கிறாங்கன்னு யாராவது நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி வடிகட்டின முட்டாள் யாருமே இல்ல அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. இன்னைக்கான எபிசோடுமே எப்பவும் போலவே ஒரு பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா விசித்ரா வந்து விஷ்ணு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு கேமே புரியலடா, நேத்து யார் யாரெல்லாம் எப்படிலாம் கேம் விளையாண்டாங்கன்னு பாத்தியா, இவங்க கூட எல்லாம் நான் எப்படி போட்டு போடுறது, மக்களே எனக்கு கேம் விளையாட தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போடுறாங்க. ஆமாங்க, இது நாடகம் தான். நேத்து பக்காவா பிளான் பண்ணி தினேஷ் அவுட் பண்ணதே விசித்ரா தான். அப்படி இருக்கும்போது எனக்கு கேம் புரியல அப்படின்லாம் இவங்க பொய் சொல்றத நம்புறதுக்கு நான் வந்து விசித்ரா ரசிகர்கள் அளவுக்கு முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அந்த இடத்துல இந்த சொம்பு தூக்கி காட்டான் விஜயவர்மா என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல மேம் நீங்க வந்து கேம சூப்பரா விளையாண்டீங்க, ஆனா விஷ்ணு மணி தான் கேம கேவலமா விளையாண்டாங்க, அவங்கள பொறுத்தளவுல ஸ்ட்ராட்டஜி பண்ணி குரூப்பிசம் பண்ணி விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். லே பொறுக்கி, நீயும் பொறுக்கி தானாடா? ஆமா, நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கிக்கு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல ஒரு பாயிண்ட் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக டான்ஸ் ஆடாம விட்டு கொடுத்து வேடிக்கை பார்த்தவன் தான்றா நீ ஃபேவரட்டிசம் பத்தி பேசுறியாடா, உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கணும் போல இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு வெளியே தினேஷ், விஷ்ணு, மணி இந்த மூணு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ரா என்னமா நடிக்கிறாங்க, கேம் புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, புரியாமையா என்ன அவுட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக கேம் விளையாண்டுன்னு சொன்னாங்க, என்னமா நாடகம் நடிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. விஷ்ணுவும் அதே தான் சொல்றாரு. விசித்ரா அம்மாவுக்கெல்லாம் கேம் புரியலன்னா சொல்லவே முடியாது, அவங்கள பொறுத்தளவுல பக்காவா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க, புரியல புரியல அப்படிங்கிற மாதிரி மக்களை முட்டாளாக்கணும் அப்படிங்கறதுக்காக கேமரா முன்னாடி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்றாரு. இதுதான் உண்மை, நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க முட்டாளாயிருங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டியை காட்டுறானுங்க. ஆக்டிவிட்டியை என்னத்த Bigg Boss கொடுக்கறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து டிக்கெட் டு ஃபினாலேக்கான முதல் ரவுண்ட் டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த டாஸ்க பொறுத்தளவுல நீங்க எப்படி விளையாண்டீங்க, மத்தவங்களோட விளையாட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முதல்ல விசித்ராங்க. விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் டாஸ்க் விளையாண்டதே தினேஷ் அவுட் ஆக்கணும் அப்படிங்கறக்காக தான் கேம் விளையாண்டேன், மத்தபடி டாஸ்க் எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா உனக்கு புரியலன்னா ஓரமா இருக்க வேண்டியதானமா, எதுக்காகமா கேம் விளையாடுற ஒருத்தரை அவுட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக விளையாண்ட? அப்படி இருக்கும்போது உன் மனசு ஃபுல்லா வன்மம் இருக்குது அப்படிங்கறத நீயே சொல்லிட்ட, மறுபடியும் நான் தாய் மாதிரி பேய் மாதிரி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எதுக்காக சொல்ற? சரி, அடுத்ததா விஷ்ணு பேசுறத காட்டுறாங்க. விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல இந்த கேமை மத்தவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படிங்கறத யூகிச்சு நான் என்னோட ஸ்ட்ராட்டஜில கேம் விளையாண்டேன், அதனாலதான் நான் வின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்களோட கூட்டணி எவ்வளவு கேவலமா மத்தவங்களை டார்கெட் பண்ணி அவுட் ஆக்கிட்டு அவங்க மட்டும் தான் வின் பண்ணோம் அப்படிங்கறது தான் அவங்களோட பிளானா இருந்துச்சு. அதாவது அவங்க டீம்ல இருக்கிற ஒரு நபர் தான் வின் பண்ணோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானா இருந்துச்சு. அதை உடைச்சாரு விஷ்ணு அப்படிங்கறது தான் உண்மை. அதை தான் விஷ்ணு இந்த இடத்துல சொல்றாரு. அடுத்ததா மணி. மணி என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே நானும் விஷ்ணுவும் சேர்ந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, நான்லாம் சேர்ந்து ஆடவே இல்லை, நான் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் விளையாண்டேன். என்ன பொறுத்தளவுல இந்த விளையாட்டுல எனக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு, சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு, அதுக்காக தான் விஷ்ணு கூட சேர்ந்து ஆடினேன் அப்படிங்கறத அவர் ஓப்பனாவே சொல்றாரு. அடுத்ததா பூர்ணிமா உத்தமி வந்து பேசுறா. அந்த உத்தமி என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அவ வந்து கேம தனியா தான் விளையாண்டாலாம், அவளை பொறுத்தளவுல ரவீனாவை டார்கெட் பண்ணலாம் அவுட் பண்ணலையா, ரவீனாவோட ஸ்டோன் தான் கம்மியா இருந்துச்சு, அதனாலதான் ரவீனாவை நான் முதல்ல அவுட் ஆக்குனேன், மத்தபடி எனக்கு வன்மம் எல்லாம் கிடையாது. ஆனா மணியும் விஷ்ணுவும் சேர்ந்து தான் ஆடினாங்க, அதெல்லாம் கேவலமா இருந்துச்சு, நான் வந்து எப்பவுமே தனியா தான் கேம் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கா. இதே பூர்ணிமா தான் நேத்து ராத்திரி என்ன சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா, இதே விசித்ரா கிட்ட நான் வந்து யாரையும் அவுட் பண்றதுக்காக விளையாடவே இல்ல, எல்லாரோட கோட்டையும் குறைக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதாவது முழு கோட்டையா இருக்குத பாதி கோட்டையா எடுத்து வைக்கணும், அப்படின்னாதான் நம்ம டேஞ்சர் சோன்ல இருக்கும்போது அவங்கள அவுட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கேமா இருந்துச்சு, மத்தபடி யாரையும் அவுட் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் விளையாடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நேத்து ராத்திரி விசித்ராட்ட பேசின பூர்ணிமா இன்னைக்கு மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து ரவீனாவை அவுட் பண்ணதை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏமா உங்களோட ஆட்டத்தை நாங்க முதல் வாரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோமா, உங்களை பொறுத்தளவுல எவ்வளவு கேடுகட்ட ஜென்மங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், உன்னை பொறுத்தளவுல ரொம்பவே கம்பு சுத்தாத அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா மாயா வர்றா. அவளை பொறுத்தளவுல நான்லாம் கண்ணகி கிடையாது, நான்லாம் கேவலமானவதான் அப்படிங்கறத அவளே ஒத்துக்கிட்டா. அவ இந்த இடத்துல என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் ஜெயிக்கிறதோ நான் தோக்குறதோ என் கையில கிடையாது, நேத்துக்கான டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்பவே கேவலமா தான் விளையாண்டீங்க, என்ன பொறுத்தளவுல இப்படி கேவலமான விளையாட்டை முதல் இரண்டாவது வாரங்கள்ல நானே விளையாண்டிருக்கேன், இன்னைக்கு நீங்க விளையாண்டதெல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது அவளே ஒத்துக்கிறா, இவ்வளவு நாள் அவ கேம் விளையாண்டது எல்லாமே கேவலமா தான் விளையாண்டேன் அப்படிங்கறத அவளே ஒத்துக்கிறா. ஆமாங்க, எந்த டாஸ்கை இவ ஒழுங்கா விளையாண்டா? எந்த டாஸ்கையும் ஒழுங்கா விளையாட மாட்டா. இவளை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல ஒரு விதிமுறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் மீறி இவ ஒரு கேவலமான விளையாட்டை விளையாடுவா. அதை தட்டி கேட்கறதுக்கு தான் ஆள் இல்லையே. மாயாவுக்கு சொம்படிக்கிறத வேலையா வச்சுக்கிட்டு தானே கமலே அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவளை பொறுத்தளவுல இவளோட அராஜகம் தான் இந்த Bigg Boss சீசன் ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவ சொல்றா, விஷ்ணு மணி வந்து ரொம்பவே கேவலமா விளையாண்டாங்க, அவங்களோட கேம் என்ன, அவங்களோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏமா உன்னோட ஆக்கக்கூவை என்ன அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும், நீ எல்லாம் அடுத்தவனை விமர்சிக்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு நபர், நீ எல்லாம் பேசாதமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா சொம்பு தூக்கி விஜயவர்மா வர்றாங்க. இந்த விஜயவர்மாவை பொறுத்தளவுல இவனெல்லாம் எதுக்குடா நடுவரா போட்டீங்க? இவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல மாயாவுக்கு அடி வருடறதுக்காக தான் வந்திருக்கான், அதாவது அடிமையா இருக்கிறதுக்காக தான் வந்திருக்கான். அதாவது இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டம் வந்து பிரதீப்போட வெளியேற்றத்துக்கு என்னெல்லாம் கேவலமான பொய்கள் சொன்னாங்க, மக்கள் இவங்களை எப்படிலாம் கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு உள்ள வந்தவன் முழு நேர அடிமை வேலையை தான் மாயாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பொறுக்கி என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்க்ல மணி தான் ஜெயிச்சிருக்கணும், ஆனா விஷ்ணு வந்து புத்திசாலித்தனமா விளையாண்டாரு, இந்த டாஸ்க பொறுத்தளவுல மணி வந்து முட்டாளாக்கப்பட்டிருக்காரு, என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்க மணி தான் ஈஸியா வின் பண்ணிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறான். ஆனா இந்த இடத்துலயே மணி முட்டாளாக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதே விஷ்ணுவை பொறுத்தளவுல இல்லப்பா நீ அப்பெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல விஜய் வந்து நான் பேசணுமா வேண்டாமா, நான் பேசும்போது யாருமே பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தடை போடுறான். அதுக்கப்புறமா இந்த விஜய் வர்மாவை பொறுத்தளவுல கேம் நடந்துகிட்டு இருக்கும் போது மணிக்கு விஷ்ணு வந்து சைகையில இது இது பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஐடியா எல்லாம் கொடுத்தாரு. இதெல்லாம் நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதை எபிசோட்ல காட்டலங்க. எபிசோட்ல காட்டாத ஒரு விஷயம் தான். அந்த இடத்துல மணி வந்து இந்த காட்டானுக்கு தரமான செருப்படியை கொடுத்திருப்பான். லேய், நாங்க சைகை பண்ணதை வச்சு யார யார அவுட் பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் நீயே கெஸ் பண்ணிட்டியாடா? நாங்க சைகையில அப்படி எதுவுமே பேசலையாடா. ஆனா ஓப்பனா மாயா வந்து விசித்ரா கிட்ட நிக்சனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? நீ வந்து நடுவரா இருக்க அப்படின்னா எல்லா பக்கமும் பார்க்கணும்டா. நீ யாருக்கு சப்போர்ட் பண்றியோ அந்த பக்கம் மட்டும் இருக்கிற தவறுகளை நீ பார்க்காம பேசாம இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த காட்டானுக்கு தரமான செருப்படியை கொடுத்தாரு. ஆனா இது எல்லாத்தையுமே எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிட்டாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துலயும் காட்டான் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss என்ன பேச விடாம மத்தவங்க பேசிட்டு இருக்காங்க, என்னால இப்படிலாம் பேசிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றான். இருந்தாலும் இந்த காட்டானை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப மாயா பூர்ணிமாவுக்கு சொம்பு தூக்கிட்டு நிக்சன் சூப்பரா விளையாண்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துலயும் மணி பதிலடி கொடுக்குறாரு. என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, லே நீ சொல்ற மாதிரி நான் விஷ்ணு அவுட் பண்ணியிருந்தா மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன காலி பண்ணிருப்பாங்கல்ல, என்னோட கேமை பாதுகாக்கணும்னா விஷ்ணு அந்த இடத்துல இருக்கணும், அதனாலதான் நான் கேம் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த இடத்துலயும் விஜய் வர்மாவை பொறுத்தளவுல இல்லடா மாயா பூர்ணிமா எல்லாம் அப்படிப்பட்டவங்க எல்லாம் இல்ல, அவங்க நல்லவங்க, நல்லாதான் கேம் விளையாடுவாங்க, ஒன்னெல்லாம் அவுட் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கம்பு சுத்திக்கிட்டு இருக்கான். இந்த விஜய் வர்மாவை பார்க்கும்போது படு கேவலமா இருக்கான் அப்படின்னு சொல்லாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்தை பார்த்ததே கிடையாது. அதாவது அவனுக்கு அழகு இல்லையா, அறிவு இல்லையா, இல்லனா திறமைதான் இல்லையா, எல்லாமே இருக்குது. மறுபடியும் எதுக்காகடா மாயாவோட அடி வருடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு கேவலமா இருக்கு விஜய் வர்மாவை பார்க்கும் போதே. அதே நேரத்துல இந்த டாஸ்க்ல அர்ச்சனா பேசுனதை காட்டவே இல்லைங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல ரெண்டு பேருக்கும் பொதுப்படையா பேசினாங்க. அதாவது டாஸ்க்னு கொடுத்தா நேர்மையா விளையாடுங்க, குரூப் சேர்ந்து ஆடாதீங்க, உங்களை பொறுத்தளவுல எப்படியாவது கேவலமா விளையாண்டு டாஸ்க வேணா ஜெயிக்க முடியும், ஆனா வெளியே இருந்து பாக்குற மக்கள் வந்து உங்களை தோக்கடிச்சிருவாங்க. அதே நேரத்துல நேர்மையா விளையாண்டீங்க அப்படின்னா அதற்கான பரிசுகளை கண்டிப்பா மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குமே ஃபேவரா பேசுறாங்க. இதையும் வெட்டி தூக்கிட்டாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா ஃபேவரட்டிசம் பண்றது போட்டியாளர்களை விட Vijay Tv தான் அதிகமா இந்த மாமா வேலையை பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதுலயும் குறிப்பா கமல் தான் இந்த மாமா வேலையை அதிகப்படியா பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அர்ச்சனாவை பொறுத்தளவுல போட்டியாளர்களை தான் சொன்னாங்க. ஆனா குத்துறது யாருக்கெல்லாம் குத்தும்? விஜய் டிவிக்கே குத்தும். நம்ம தான்டா இப்படி கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அர்ச்சனா வந்து நம்மளதான் குத்தி கட்டுறாங்க போல அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணிட்டானுங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாமே காட்டலங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணி வந்து பூர்ணிமா கிட்ட பேசிட்டு இருக்கான். என்ன நான் எனக்காக விளையாடல விஷ்ணுக்காக விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் எனக்காக தான் கேம் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்திட்டு இருக்கான். பூர்ணிமா பொறுத்தளவு இல்லப்பா பச்சையா மாட்டிக்கிட்டடா, நீ வந்து உனக்காக விளையாடல, நீ வந்து விஷ்ணு ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் விளையாண்டது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. மணி வந்து மறுக்கிறாரு. அந்த இடத்துல பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுவோட கேமுக்கு நீ இரையாயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறா. வெளியே வந்து பாருடி, யாரு இரையானது அப்படிங்கிறது உனக்கே தெரியும். அதாவது உன்னை பொறுத்தளவுல நீ தனியா கேம் விளையாண்டு இருந்தா அப்படின்னா டாப் 5ல நல்ல பேரோட இருந்திருப்ப. இந்த மாயா அப்படிங்கிறவ கூட என்னைக்கு சேர்ந்தியோ அன்னையோட உன் பேரு கெட்டு போச்சு, நாசமா போச்சு அப்படின்னு சொல்லலாம். வெளியே வந்து பார்த்த அப்படின்னா உன்னை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிக்சன் பொறுக்கி கூட நீ பண்ற ரொமான்ஸ் எல்லாம் வேற லெவல், தம்பி மாதிரி தம்பி மாதிரின்னு பேசிக்கிட்டு நிக்சனோட மணியெல்லாம் அடிச்சல்ல வேற லெவல்ல இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது, வெளியே வந்து பாரு, நீயே பெருமைப்படுற அளவுக்கு உன்னை நாங்க எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்ததா மணியும் விஷ்ணுவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணுவை பொறுத்தளவுல, ஏ பூர்ணிமா கிட்ட எல்லாம் பேசவே முடியாதுப்பா, அவ என்ன நினைக்கிறாளோ அதை தான் நம்ம வாயில இருந்துன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பா, அவகிட்ட எல்லாம் பேசி எல்லாம் ஜெயிக்க முடியாது, அவெல்லாம் விட்டு தள்ளு, அவ பேசுறதெல்லாம் கணக்கிலேயே எடுக்காத அப்படிங்கிற அவர் சொல்லிட்டு இருக்காரு. மணி அந்த இடத்துல என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னப்பா அவங்க விளையாண்டா கேம் ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்க, நம்ம விளையாண்டா குரூப்பிசம்ங்கிறாங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கறது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி மணி குழம்பிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா, விசித்ரா, தினேஷ் இந்த 3 பேருமே இருக்கிறாங்க. மாயா வந்து விசித்ரா கிட்ட மணியை திட்டுனா ரவீனாவுக்கு எதுக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அந்த இடத்துல தினேஷ் வந்து 2 பேருக்கும் தரமான செருப்படியை கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷை யாராவது பெருமையா பேசினா விசித்ராவுக்கு எப்படி கோவம் வருமோ அதே மாதிரி தான் மணியை தப்பா பேசினா ரவீனாவுக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் உண்மைங்க. வன்மத்தோட அலையிறது தினேஷ் எல்லாம் கிடையாது, இந்த கேடு கெட்ட விசித்ரா தான் வன்மத்தோட அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. ஆமா, தினேஷை பொறுத்தளவுல எந்த இடத்துலயுமே விசித்ராவோட ஃபேமிலியை பத்தியோ இவங்க ஐட்டம் டான்ஸ் ஆடினதை பத்தியோ அவர் பேசவே இல்லையே. அதே நேரத்துல விசித்ரா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யாரு கூட எல்லாம் சண்டை போடுறாங்களோ அவங்களோட குடும்பம் வர இழுத்தடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட சொந்த வாழ்க்கையை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜந்துவை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவு கேவலமான கேடுகட்ட வேலைகளை பண்ணிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவுமே புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க விசித்ரா. அடுத்ததா மறுபடியும் குள்ளநரி கூட்டத்தை காட்டுறாங்க. இந்த இடத்துல மாயா, பூர்ணிமா, விஜய்வர்மா, நிக்சன் இந்த 4 பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து நான் வந்து மணியை முட்டாள்னு சொன்ன உடனே ரவீனாவுக்கு செம காண்டாயிருச்சு, அவ செம காண்டுல சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நானுமே அவனை இரையாயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன், அவன்லாம் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கேவலமான ஜென்மங்கள் தான் மிகப்பெரிய முட்டாள்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தன் தவற உணராதவன் எல்லாருமே முட்டாள் தாங்க. நம்ம என்ன தப்பு பண்றோம், அதை எப்படி சரி பண்ணோம் அப்படிங்கறத யோசிக்கலனா அவனோட வாழ்க்கையில அவன் முன்னுக்கே வர முடியாது. அவனை பொறுத்தளவுல இப்படிதான் கேவலப்பட வேண்டியிருக்கும். அந்த வகையில இந்த கேடுகட்ட ஜென்மங்களை என்னைக்குமே திருத்த முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா விசித்ரா, நிக்சன், மாயா, பூர்ணிமா இந்த 4 பேரையும் காட்டுறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து ரவினா, மணி, விஷ்ணு இவங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து சமையல் பண்றாங்களாம், எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தான் மாயா கிட்டையும் பூர்ணிமா கிட்டையும் பேச வர்றாங்களாம். இருந்தாலும் பேச விடாம இவங்களை சமையல் அறைக்கு கூப்பிடுறாங்களாம் ரவினா. ஏமா நாங்கெல்லாம் 24/7 பாத்துக்கிட்டு இருக்கோம்மா, உன்னை பொறுத்தளவுல அர்ச்சனா வேலை பண்ண மாட்டுக்கா, அர்ச்சனா வேலை பண்ணும்போது எல்லாரையும் தொந்தரவு பண்றா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னைக்குதான் நாங்க ஃபுல்லாவே பார்த்தோமே, மத்தவங்களை எல்லாரையும் வேலை வாங்கிட்டு நீ வந்து மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் பெட்ல உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க, புரளி பேசிக்கிட்டு இருக்க. நீ வந்து யாரையுமே வேலை விஷயத்துல குறை சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்ல. தினேஷ் சொல்றது உண்மைதான். உன்னை பொறுத்தளவுல வேலை செய்யறதுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா எவன் கூடயாவது சண்டை போட்டுட்டு என்னாலாம் செய்ய முடியாது, என்ன பண்ணுவியோ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு கிளம்பிடுவ. அதை தான் நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல விசித்ரா வந்து வேலை எதுவுமே சரியா பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் மணி, ரவினா, விஷ்ணு இந்த 3 பேருமே கட் பண்ணி வச்சிருக்காங்க. விசித்ரா வந்து சமைக்க வர்றாங்க. அந்த நேரம் ரவினா வந்து பாத்திரமும் விளக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ராவை பொறுத்தளவுல பாத்திரத்தை தூக்கி அடுப்புல வச்சுக்கிட்டு ரவினா எனக்கு அதை எடுத்துத்தா, ரவினா எனக்கு இதை எடுத்துத்தா, அப்பனாதான் சமைக்க முடியும், சட்டி கறிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நீ தானே அர்ச்சனாவை குறை சொன்ன, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்கணும் போல இருந்துச்சு. அதே மாதிரியே சமைக்கிறது மட்டும்தாங்க வேலை, வேற எந்த ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. பாத்திரம் விளக்க சொன்னா எனக்கு இப்ப விளக்க முடியாது, நான் பிறகு வர்றேன், நான் குளிச்சுட்டு வந்து வேலை பாக்குறேன், நான் ரொம்ப டயர்டா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் புரளி பேசுறத மட்டும்தான் முழு நேர வேலையா விசித்ரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிற விஷ்ணு, மணி, ரவினா இவங்க 3 பேருமே புலம்பி தீட்டித்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது விசித்ரா வந்து எந்த வேலையுமே பண்ண மாட்டேங்காங்க, எல்லாத்தையும் நம்ம தான் கட் பண்ணி வைக்கிறோம், அவங்க வந்து சமைக்க மட்டும் தான் செய்யறாங்க, பாத்திரத்தை கூட கழுவ மாட்டேங்காங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு வேலையில இருந்து தப்பிச்சு போய்கிட்டே இருக்கிறாங்க, வேலையே செய்ய மாட்டேங்காங்க விசித்ரா அப்படிங்கறத ஓபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கமலை பொறுத்தளவுல விசித்ராவை தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடந்த சில வாரமா எப்ப மாயா குரூப்ல போய் விசித்ரா சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்து கமலுக்கு விசித்ராவையும் கண்ணுல பட மாட்டேங்காங்க. எப்படி கமல் சார் இந்த அளவு சொம்பு தூக்குற அளவுக்கு மாயா அப்படி என்னதான் உங்களுக்கு தந்தா அப்படிங்கிற கேள்வியை கமல் கிட்ட கேட்டே ஆகணுங்க. அந்த அளவு கேவலமா இந்த சீசனை கமல் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலேக்கான ரெண்டாவது டாஸ்க் தொடங்குது. அதாவது இந்த டாஸ்கை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ஸ்னேக் லேடர் மாதிரி தான் டாஸ்க் போகுது. அதாவது போட்டியாளர்களை பொறுத்தளவுல ஒவ்வொரு கட்டத்துல நிக்கிறாங்க. மத்த போட்டியாளர்கள் கார்டு எடுக்கும் போது கிரீன் கார்டுல வந்துச்சுன்னா அத அந்த போட்டியாளரே செய்யணும். அதாவது ஒரு பாயிண்ட் முன்னாடி ஏறி நில்லுங்க, இல்லைன்னா 2 பாயிண்ட் முன்னேறுங்க அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க முன்னேறணும். அதே நேரத்துல ரெட் கலர் கார்டுல அப்படி எழுதி இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு நபருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். இதே தான் பேக்வேர்டுக்கும் ஃப்ரண்ட் வேர்டுக்கும் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்வாப்பிங் எல்லாமே இருக்குது. இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த குள்ளநரி கூட்டம், அதாவது விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க 4 பேருமே குரூப்பா தான் சேர்ந்து விளையாடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஷோவும் நடந்துச்சு. ஆனா இந்த கார்டை பொறுத்தளவுல Eviction அப்படிங்கிற கார்டும் இருக்குது. அதாவது ரெட் கலர் கார்டுல Eviction இருந்துச்சு அப்படின்னா அவங்க யாரை எவிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள எவிக்ட் பண்ணலாம். அந்த வகையில ரவீனாவுக்கு அந்த கார்டு முதல்ல கிடைக்குது. ரவீனாவை பொறுத்தளவுல ஒரு முட்டாள் அப்படிங்கறத இன்னைக்கான டாஸ்க்லயும் நிரூபிச்சுட்டா அப்படின்னு சொல்லலாம். அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி நிக்சன், மாயா, பூர்ணிமா இந்த 3 பேர்ல இருந்து ஒரு நபரை வெளியேற்றிருந்தா அப்படின்னா மத்தவங்க நேர்மையா விளையாண்டுருக்கலாம். ஆனா அவளை பொறுத்தளவுல விஷ்ணுவுக்கு அந்த கார்டை பயன்படுத்தி முதல் நபரா விஷ்ணுவை வெளியேற்றிடுறா. அதுக்கப்புறமாவும் இந்த டாஸ்க் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆனா நிக்சனுக்கு மட்டும் 2 Eviction கார்டு கிடைக்குது. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய்வர்மா அப்படிங்கிற கேவலமான சொம்பு தூக்கி தான். இந்த சொம்பு தூக்கிய பொறுத்தளவுல இதுதான்டா கார்டு அப்படிங்கிற மாதிரி நிக்சனுக்கு சைகளையே காட்டுறான். அதுல நெகத்தை வச்சுலாம் கீறி வச்சிருக்காங்க. இத அர்ச்சனா வந்து கேமரா முன்னாடி Bigg Boss கிட்ட கம்ப்ளைண்டும் பண்றாங்க. Bigg Boss அந்த கார்டுல அடையாளம் போட்டு வச்சிருக்காங்க, Bigg Boss நீங்க தான் பாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வார்ன் பண்றாங்க. ஆனா Bigg Boss இந்த இடத்துல எதையுமே கேட்கல. எபிசோட்ல இருந்தே வெட்டி தூக்கிட்டானுங்கன்னா பாருங்களேன். அந்த அளவு கேவலமா விஜய்வர்மாவை பொறுத்த அளவுல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடுறான். இந்த இடத்துல நிக்சனுக்கு 2 தடவை இந்த Eviction கார்டு கிடைக்குது. கிடைக்கலங்க.
அவனுக்கு அடையாளம் போட்டு கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. இவன் அதை பயன்படுத்தி மணி, ரவினா இந்த ரெண்டு பேரையுமே ஆட்டத்தை விட்டு வெளியேத்துறான். இத பார்த்த Bigg Boss வந்து இனிமேல் Eviction கார்டை நீங்க யூஸ் பண்ண கூடாது, அதை ஆட்டத்துல இருந்து விலக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவ்வளவு கேவலமா எதுக்காகடா விளையாடுறீங்க? அதாவது மணி, ரவினா, விஷ்ணு இவங்க 3 பேருமே வெளியேறிட்டாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல எதேர்ச்சியா வெளியே போனவரு. அதே நேரத்துல மணி, ரவினா இந்த ரெண்டு பேருமே அடையாளத்தை வச்சு நிக்சன் வந்து அந்த கார்டு எடுத்து வெளியேத்துறான். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கார்டை மாத்த தெரிஞ்ச உங்களுக்கு அன்பேர் கேம் அப்படிங்கறத சொல்ல வாய் வரலையாடா, இந்த அளவு கேவலமாடா விளையாடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த கேமை பொறுத்தளவுல விசித்ரா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேருமே தினேஷை மட்டும் தான் டார்கெட் பண்ணாங்க. அதாவது பின்னாடி போக வேண்டிய கார்டுகளுக்கு மட்டும்தான் தினேஷோட பேரை பயன்படுத்துறாங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா அவங்க குரூப்ல இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்புகளை கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நிக்சன் தான் ஃபர்ஸ்ட்ல ஜெயிக்கிறாரு. அதாவது ஒரு ஸ்டெப் மட்டும் எடுத்து வச்சா ஜெயிச்சிருவாரு. அந்த இடத்துல போய் நிற்கும் போது இந்த விஜயவர்மா வந்து கார்டை காட்டி ரைட் சைட்ல இருக்கிற கார்டு எடுறா அப்படிங்கிற மாதிரி விரலை வச்செல்லாம் செஞ்சு காட்டுறாருங்க. இந்த கார்டு எடுறா, இந்த கார்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாமே மைக்ல பதிவாயிருக்கு. அந்த வீடியோ எல்லாமே இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வகையில முதல் நபரா நிக்சன் வந்து ஜெயிக்கிறான். அதுக்கப்புறமா மாயாவுக்கு தினேஷ் வந்து பிச்சை போடுறாரு. மாயாவும் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா ஜெயிக்கிற நிலைமையில இருக்கும்போது தினேஷுக்கு இன்னொரு நபர் ஒரு படிக்கட்டு முன்னேறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த இடத்துல தினேஷ் வந்து மாயாவுக்கு அதை கொடுக்கறாரு. மாயா வந்து எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கால்ல விழாத குறையா பிச்சை எடுத்து தான் ஜெயிச்சா அப்படிங்கறத பதிவு பண்ணியே ஆகணும். இவளை பொறுத்தளவுல நன்றி மறக்காதவ அப்படிங்கறத அந்த இடத்துல பதிவு பண்றா. நீ எவ்வளவு கேடுகட்ட ஜென்மம், யாரு கூட எல்லாம் பேசி நல்லா பேசுறியோ அவனெல்லாம் எப்படி காலி பண்ணுவா அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியுமா, நீ நன்றி கெட்டவ அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீ வந்து ரொம்பவே நல்லவ அப்படிங்கிற மாதிரி வேஷம் போடாத. மூணாவதா பூர்ணிமாவும் ஜெயிக்கிறா. அந்த வகையில இன்னைக்கான ஸ்கோர் போர்டை பார்த்தோம் அப்படின்னா முதல் இடத்துல நிக்சன் இருக்கிறான். நிக்சனுக்கு 4 பாயிண்ட் இருக்குது. இந்த 4 பாயிண்ட்டுமே விஜய் வர்மா போட்ட பிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா ரெண்டாவது இடத்துல விஷ்ணு, மாயா இவங்க ரெண்டு பேருமே தலா 3 பாயிண்டோட இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல மணி, பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே தலா 2 பாயிண்ட்களோட இருக்கிறாங்க. தினேஷ் நாலாவது இடத்துல 1 பாயிண்டோட இருக்கிறாரு. இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தினேஷை பொறுத்தளவுல விசித்ராவும் பூர்ணிமாவும் என்ன கேம் விளையாடவே விடல, என்ன டவுன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க, மத்தவங்களுக்கு தான் அவங்க ஃபேவரட்டிசம் பண்ணாங்க அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காரு. பார்த்த எங்களுக்குமே தெரியும் விசித்ராவை பொறுத்தளவுல கேவலமா கேம் விளையாண்டாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் கேம் விளையாண்டாங்க. அதே நேரத்துல எந்த டாஸ்க்லயுமே தினேஷ் ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமா இருக்குது. அதாவது அவங்க ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, தினேஷ் ஜெயிக்க கூடாது. இப்படி ஒரு வன்மம் பிடிச்ச ஒரு ஆளை நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவு வன்ம குடோன் தான் விசித்ரா. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நிக்சன், மாயா, பூர்ணிமா, விஜய் வர்மா இவங்க எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, லே கேமே எனக்கு கேவலமா இருக்குடா, அதுலயும் மணி விஷ்ணு விளையாடுற கேம் வந்து ரொம்பவே கேவலமா இருக்குது, ரொம்பவே வன்மத்தோட விளையாடுறாங்க, பழைய டாஸ்க்ல இருக்கிற வன்மத்தெல்லாம் இந்த டாஸ்க்ல காட்டுறாங்க, ரொம்பவே கேவலமா இருக்குது, அவங்க மூஞ்ச பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. யாருமா சொல்றது, வன்மத்தோட முழு உருவமே நீதான், உன்னை பார்த்தாதான் எல்லாருக்கும் வாந்தி வருது, கொமட்டிக்கிட்டு வருது, காரி துப்பிடலாம் போல இருக்குது, நீ மத்தவங்கள சொல்றியாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல நிக்சன் வந்து ஆமா, அவங்க வந்து ரொம்பவே வன்மத்தோட விளையாடுறாங்க, குரூப்பிசம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அட எச்ச பொறுக்கி, நீ வாங்கின 4 பாயிண்ட்டுமே பிச்சை எடுத்த பாயிண்டா, அட பிச்சைக்கார பையில அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. அப்படி பிச்சை எடுத்து ஜெயிச்சுட்டு இவன் என்னமோ யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இப்படி இந்த வன்ம கூட்டணியை பொறுத்தளவுல உட்கார்ந்து புலம்புறதுதான் அதிகப்படியா காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரே ஒரு டவுட் தாங்க. நிக்சனுக்கு இந்த Eviction கார்டு 2 தடவையுமே அவங்க வச்ச அடையாளத்தை வச்சுதான் எடுத்தாங்க அப்படிங்கறத அர்ச்சனா தெளிவா பார்த்தாங்க, கேமரா முன்னாடி பதிவு பண்ணாங்க. அதே நேரத்துல இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தாம எதுக்காக இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வி. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து வந்து விஷ்ணு மணி இவங்க வந்து குரூப்பிசம் பண்ணிட்டாங்க, குரூப்பா கேம் விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா பல இடங்கள்ல பேசினாங்க. ஆனா இந்த கார்டு மேட்டரை இதுவரை யாருக்கிட்டையும் ஓபன் பண்ணாம இருக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல அதை அவங்க ஓபன் பண்ணணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. கமலோட வீக்கெண்ட் எபிசோட்ல அவங்க ஓபன் பண்ணுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் ஸ்கோர் போர்டை பொறுத்தளவுல பொறுக்கி மாயா இவங்க எல்லாம் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 கேவலமான ஜென்மங்களும் தான் இந்த வாரம் Nomination ல கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேருமே வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் மக்களோட மனநிலையா இருக்குது. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல இந்த 2ல இருந்து ஒன்ன காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி கேவலமா கேமை வெளியே கொண்டு போறானுங்களா, விஜய் வர்மா அப்படிங்கிற சொம்ப Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அனுப்பியிருக்கானுங்களா அப்படிங்கறது புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசன் இதுவரைய வந்தது கிடையாது, இனிமேலும் வரக்கூடாது அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த விஜய் வர்மா விளையாடுற கேவலமான கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.